Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் போதுமான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த பொருளையும் நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஓமவல்லி இலை தாங்க, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலையை ஒரு அஞ்சாறு இலை பறித்து நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா கொதிக்க விட்டணும். இதோட நிறம் மாறி இந்த அளவுக்கு வர வரைக்கும் இலை நல்லா வெந்து வரணுங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தலைவலி, சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க இதை எடுத்து நம்ம ஆவி பிடிச்சோம்னா இதை மூன்று வேளையுமே செய்யலாம். நமக்கு அந்த சைனஸ் பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக நமக்கு நிவாரணம் கிடைக்குங்க. அது மாதிரி பச்சிளம் பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சரி, சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, சளி பிடிச்சிருந்தாலோ கனமான தலைவலி இருந்தாலோ இதை எடுத்து துணியில் நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற அளவுக்கு புழிஞ்சிட்டு நம்ம ஒத்தரம் கொடுத்து வந்தோம்னா தலைப்பாரம்லாம் குறையும், நீர் கோத்துருக்கிறதும் கண்டிப்பாக குறைஞ்சி போவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா கரப்பான்பூச்சி தொல்லை தாங்க. நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணி வச்சுருந்தாலுமே சரி, நம்ம வச்சுருக்கிற ஒரு சில பொருட்களின் வாடைக்கு இந்த கரப்பான்பூச்சி வந்து நம்ம கிச்சனில் ஆட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதை ஆட்டத்தை முடிக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இது போல் ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சீசா பாட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, சின்னதோ பெருசோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. வெள்ளை சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்குங்க. இல்லைன்னா வெல்லம் இருந்தால் கூட நல்லா கரைச்சிட்டு லிக்விடு பக் பக்குவத்தில் அதுக்குள்ளே ஊற்றி நல்லா நாலா பக்கமும் படுற மாதிரி நம்ம வந்து அதில் ஊற்றி விட்டுணுங்க. ஊற்றி விட்டுட்டு இது கூட இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வாசனையாக இருக்கக்கூடிய நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றை நீங்கள் ஊற்றிக்க வேணாம் வேண்டியதாங்க. இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெயை இதுக்குள்ளே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றி விட்டுட்டு அந்த பாட்டிலோட நாலாப்புறமும் படுற மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி ரோல் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த எண்ணெய் நாலா பக்கமும் படிஞ்சிடுங்க. இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கோ அங்கெல்லாம் இதை வச்சு விட்டுருங்க. இந்த தேங்காய் எண்ணெயோட வாசத்துக்கும் அந்த இனிப்போட சுவைக்கும் அந்த கரப்பாம்பூச்சி எங்கே இருந்தாலும் தேடி இது உள்ளே கண்டிப்பாக அதை சாப்பிட போயிடுவாங்க. அதை போயிட்டு அவங்க உள்ளேயே மாட்டிப்பாங்க, வெளியில் கண்டிப்பாக வரமாட்டாங்க. இதை வந்து கிச்சனுக்கு அடியில், கிச்சனுக்கு மேல் செல்ஃபில், புக்கு வச்சுருக்க இடத்துல, பீரோ இருக்கிற இடத்துல, கிரைண்டர் வச்சுருக்க இடத்துல, அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின் உள்ள இடத்துல, இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்க நல்லா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்கங்க. அந்த இடத்து பக்கத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டிலை ரெடி பண்ணி நீங்கள் கொண்டு வச்சுருங்க. கரப்பாம்பூச்சி எங்கே இருந்தாலும் அதை தேடி சாப்பிட்டுட்டு உள்ளே உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி பாட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் சுகரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நல்லா வாசம் உள்ள எண்ணெயை போட்டு கிச்சனோட மேலே மூலையில் எங்கே பார்த்தாலும் வச்சு விட்டுருங்க. ஒரு ஒரு டப்பாவாக இந்த மாதிரி ரெடி பண்ணி அதுலேயும் இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி உள்ளே வந்து உட்காந்துருவாங்க. கரப்பாம்பூச்சி பூச்சி மட்டும் இல்லைங்க, வண்டு பூச்சி என்னென்னலாம் கிச்சனில் நம்மள இல்லாமல் பறந்துக்கிட்டு இருக்கோம் அவங்க எல்லாமே செத்துருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் கறி குழம்பு, மீன் குழம்புலாம் நல்லா வச்சு சாப்பிட்டுட்டு படுக்கும்போது நம்மளால் ஏப்பம் விட முடியாது, நெஞ்செரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்குங்க. சீரகத்தை நல்லா கொதிக்க விட்டு அதோட நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட நிறம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நல்லா வெது வெதுப்பான சூட்டில் வடிகட்டிட்டும் குடிக்கலாம், நம்ம அப்படியும் குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், நமக்கு நெஞ்செரிச்சல், ஏப்பம், வயிறு உப்புசம் இதெல்லாம் இருக்காது, செரிமான பிரச்சனையும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் புளிக்குழம்பு, ரசம், மீன் குழம்பு இந்த மாதிரி புளிப்பு ஐட்டம்லாம் குழம்பு வைக்கும் போது புளி கண்டிப்பாக கரைப்போம். கரைச்சிட்டு நம்ம அப்படியே வடிகட்டிடுவாங்க. இனிமேலுக்கு அந்த மாதிரி வடிகட்டாதீங்க. வடிகட்டிட்டு இது இதில் பாருங்கள் எவ்வளோ தூசு துப்புமா இருக்குதுன்னு, இதெல்லாம் அது உள்ளே போய் சேர்ந்துடும். கண்டிப்பாக புளியை அலசிட்டு வடிகட்டிட்டு பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலா உதறாமல் மீன் வறுக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லி தரேங்க. சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். மீனை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அது கூடவே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பூண்டை தட்டி இதில் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சம் போல் சீரகமும் மிளகும் கல அரைச்ச கலவையை இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம குழம்பு குழம்புத்தூளில் நம்ம மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி இருக்கிறதுனால அந்த மஞ்சள் தன்மை இதில் போதுங்க. இது கூடவே கொஞ்சம் போல் புளித்தண்ணி, அது கூட கொஞ்சமாக ஆயில் அதையும் சேர்த்து விட்டு நல்லா கிளறி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் மீன் பொரிச்சு எடுத்து பாருங்கள். சுவையும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட மசாலாவும் உதிர்ந்து வராதுங்க. மீன் நல்லா அரை மணி நேரம் ஊறணும். அது நீங்கள் வெளியில் வச்சு ஊற வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி ஊற வச்சாலும் சரி, எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவும் உதிராது. நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். ஃபஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் பொரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏந்தலாக உள்ள கரண்டியை பயன்படுத்துங்க. முகனை கூர்மையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள கரண்டியோ இல்லை தோசை திருப்பியோ வச்சு நம்ம பிரட்டி எடுத்தோம்னா மீன் உடையாமல் நமக்கு திருப்புறத்துக்கு வரும். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம மீன் பொரிச்சோம்னா நிறைய மீன் நம்மளால் பொரிக்க முடியும். பெரிய பாத்திரத்தில் வச்சு மீன் பொரிச்சா எண்ணெய் நிறைய செலவாகும். மீன் கொஞ்சமாக தான் பொரிப்போம், எண்ணெய் நிறையா செலவாயிடுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு சின்ன பாத்திரமாக பயன்படுத்தி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறையா மீன்களை பொரிச்சிடுங்க. நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஒரு லைக் கூட கொடுக்க மாட்டீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து ஒரு லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் இன்னும் புத்தம் புதிய வீடியோக்களை உங்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். இன்னொரு சமையல் வீடியோ இல்லை கிச்சன் டிப்ஸில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.